ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நம்ம இப்போ பார்த்துன்னு இருக்கிறது பரணீதரன் தொடர்பானது. பரணீதரனுடைய சித்தப்பா பேத்தி, அந்த பொண்ணுக்கு இளம்பிள்ளை வாதம், கால் சூம்பி போயிருக்கு, ஒன்றும் நடக்க முடியாது. பொண்ணு அப்படிப்பட்ட ஒரு இதில் இருக்கா. எல்லாம் பார்த்தாச்சு, ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, கோயில் போயாச்சு. அவளுக்கு இருந்த நம்பிக்கையே போயிடுது. இந்த பொண்ணு சரியாவாங்கிற ஒரு நம்பிக்கையே போயிடுது. அப்போத்தான் mahaperiyava வெஸ்வமாம்பலத்தில் இருக்கார். பரணிதரன் போய் அவர்கிட்ட கேட்குறார், நாளைக்கு கூட்டின்வான்னு சொல்கிறார். அடுத்த நாள் கூட்டின்னு போகிறார். காரில் வச்சு கூட்டின்னு போகிறார். இந்த பொண்ணால் நடக்க முடியாது. அவள் அப்பா அம்மா வந்திருக்கா. பரணிதரன் போகிறார். கார் வெளியில் நிற்கிறது, பொண்ணு காரில் இருக்கா, இறங்கி நடக்க முடியாது இல்லையா. இவர் உள்ளே போகிறார். யார்? பரணிதரன் உள்ளே போகிறார். பெரிய வட்ட தகவல் சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக உள்ளே போய் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். நமஸ்காரம் பண்ணி அப்போ வந்து சதஸ் நடக்கிறதான் கரெக்டு. அப்போ சதஸ் நடக்கிறது. பரணிதரன் ஓரமாக நிற்கிறார். ஏன்னா அந்த சதஸ் நடக்கும்போது நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது, அது ரொம்ப இதுவாக நடந்துட்டுருக்கு. இவர் நின்றுருக்கிற போது mahaperiyava அவரை பார்த்துட்டு ஜாடை காமிச்சு mahaperiyava கூப்பிட்டு குழந்தை வந்துட்டாளா அப்படிங்கிறாராம் Periyava. அதாவது மகாபெரியவாளுக்கு எத்தனையோ பொறுப்பு, எத்தனையோ வேலைகள், சதஸ் நடக்கணும், எல்லாம் வித்தியார்த்திகளுக்கெல்லாம் அவளுக்கெல்லாம் சம்பாவனை கொடுக்கணும், அவளுக்கெல்லாம் சரியாக எல்லாம் நடக்கிறதான்னு தெரியணும், எத்தனையோ பொறுப்புகள் மகாபெரியவாளுக்கு இருக்குது. ஆனால் பாருங்கோ, பரணிதரனை பார்த்த உடனே அந்த குழந்தை வந்துட்டாளா அப்படின்னு கேட்கிறாரு.
நான் வந்துட்டா Periyava. எங்கே இருக்கா? காரில் இருக்கா Periyava. பரணி சொல்கிற காரில் இருக்கார் Periyava. Periyava பேசாமல் இருக்கார். பரணிதனை திரும்ப சொல்கிறார், Periyava அவளால் நடக்க முடியாது, அவளை யாரானு தூக்கிண்டு தான் இங்கே வரணும். சின்ன பொண்ணு, ஒரு பொண்ணு, இந்த வயசில் அவளை அப்பா அம்மாவோ அம்மாவோ தூக்கிண்டு இங்கே வர்றதை அவள் ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுறா, வெட்கமாக நினைக்கிறா அப்படிங்கிற. எவ்வளோ இது பாருங்களேன், இந்த எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு பெண்ணு, ஸ்கூலில் படிக்கிற பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை, அது வெளியில் எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்தால் அங்கே இருக்கிற அத்தனை பேரும் பரிதாபத்தோடு பார்ப்பா. அந்த பொண்ணோட மனசு எப்படி காயப்படும்? ஒரு ஓடி ஆடி விளையாட வேண்டிய வயசில் யாரோ தன்னை தூக்கிண்டு வந்து மகாபெரிவாட்டை காமிக்கிறதுங்கிறது எத்தனை பெரிய சோகம் அது. ஒரு மூப்பு, வயது மூப்பின் காரணமாக ஒருத்தர் ஸ்டிக்கு வச்சுட்டு வரார், அவரை ஒரு வீல் சேரில் வச்சுட்டு வரார், அவரை தூக்கிட்டு வரான கூட வயது மூப்பு சொல்லலாம், வயசாகிடுத்து அதனால் அவருக்கு முடியல, அவருக்கு 90 வயசாகிடுத்து அதனால் அவரை வீல் சேரில் வச்சுட்டு வரா சொல்லலாம். யாரும் ஒன்றும் பரிதாபமாக நினைக்க மாட்டார். ஒரு சின்ன பொண்ணை தூக்கிண்டு வந்தால் எத்தனை சோகம் அது. அதை அந்த குழந்தை ஃபீல் பண்ணுறா, அனுராதா. அவ அப்பா அம்மா தூக்கிண்டு வரணும், அதை கொஞ்சம் வெட்கமாக நினைக்கிறா Periyava அப்படிங்கிற. அடுத்து Periyava கேட்கிற, சதஸ் நடக்கிறது, எங்கே இருக்கா அந்த குழந்தை? காரில் இருக்கா Periyava. Periyava வந்துருச்சிட்டார், Periyava வந்துருச்சிட்டார். சதஸ் நடக்கிறது, பெரிய பெரிய வித்வான்கள் உட்காந்துட்டுருக்கா. சட்டுன்னு Periyava எழுந்து வா முன்னாடி போ அப்படிங்கிற பரணிதரன் முன்னாடி போகிறார். Periyava பின்னாடி தண்டத்தை எடுத்துன்னு நடக்கிறார். கார் கிட்ட போகிறார். அப்போ அந்த அனுராதா எங்கேயோ காருக்கு அந்த பக்கம் வேடிக்கை பார்த்துட்டுருக்கா. Maha Periyava கிட்டக்கு வந்து பரணிதரன்ட்ட எங்கே அப்படிங்கிறா. இந்த கார் Periyava அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் கதவை திறக்கிறாராம் பின்னாடி. பரணிதரன் திறக்கிற போது மகா அப்பத்தான் திரும்புறாளாம் அந்த பொண்ணு அனுராதா திரும்புறா, Periyava பக்கத்தில் நிற்கிறா. இந்த காட்சிகளை பார்த்த உடனே அந்த பொண்ணுக்கு நம்ப முடியல. அந்த சர்வேஸ்வர சுரூபத்தை தேடி, அந்த நடமாடும் தெய்வத்தை தேடி எத்தனையோ பேர் போகிறா, காத்துன்ருக்கா, தரிசனம் கிடைக்க மாட்டேங்கிறது. ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் காத்துன்ருக்கா. ஆனால் நாம் இந்த இடத்துக்கு வந்து காரில் உட்காந்துருக்கிறப்ப ஒரு முக்கியமான ஒரு சதஸ் இருந்தும் அந்த மகான் நம்மளை தேடி வருகிறாரே அப்படின்னு அந்த பொண்ணும் பொண்ணை பெற்றவர்களும் நினைக்கின்ற போது அவர்கள் கண்களில் நீர் அரும்புகிறது. இருக்காதா பின்ன? யார் இதெல்லாம் பார்க்காம வர முடியும்? சரி, தூக்கிட்டு வா, உள்ளே கூட்டிட்டு வா, அதான் முறை. மடத்தோட சிப்பந்திகள் அதான் சொல்லுவா, நீங்கள் கூட்டின்னு வாங்கோ, பொண்ணு வெட்கப்பட்டால் என்ன பண்ண முடியும், பொண்ணுக்கு குணமாகணுமோ இல்லையோ, Periyava அருள் வேண்டுமோ இல்லையோ, நீங்கள் கூட்டின்னு வாங்கோ, தூக்கின்னு வாங்கோன்னு தான் சொல்லுவா. ஆனால் அந்த சாதாரணமான பெண்ணோட மனசில் இருக்கிற அந்த உணர்வுகளுக்கும் ஒரு மதிப்பு கொடுத்து, தான் மிகப்பெரிய மகான், தான் ஜகத்குரு, இந்த லோகத்துக்கே குரு என்பதையெல்லாம் மறந்து ஒரு சாதாரணமான சன்னியாசியாக நானே வரேன், நானே வந்து பார்க்கறேன் அப்படின்னு mahaperiyava வெளியில் நடந்து வந்து அந்த பெண்ணை பார்க்கிறார். அந்த பெண்ணுக்கும் பெற்றவர்களுக்கும் கண்களில் ஜலம் குபு குபு குபுன்னு வந்துட்டுருக்கு. இருக்காதா பின்ன? Periyava தேடி வந்துட்டாரே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற போது எந்த கால்னு கேட்கிற, பாதிக்கப்பட்டது இந்த காலை காமிக்கிற. அந்த காலை நோக்கி mahaperiyava தனது நயனத்தால் கண்களால் பார்க்கிறார். அதான் பார்வை. நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த காமாட்சியோட ஒரு கடைக்கன் பார்வை என் மேலே விழுந்தா போதும், மகாபெரியவாளோட ஒரு பார்வை என் மேலே விழுந்தா போதும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, நமக்கு எல்லாமே சரியாகிவிடும்னு நம்புகிறோம். அதுபோல் அந்த பொண்ணு அனுராத மேலே மகா பெரியவளுடைய பார்வை பதிகிறது, பார்வை விடுறது, அபயஹஸ்தம் காட்டுகிறார். சரியாயிடுவ, நன்னாயிடுவ, கலக்கப்படாத அப்படின்னு அபயஹஸ்தம் காட்டுகிறார். இதன் தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.